உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். சரி, நீங்கள் இந்த கதையுங்கோ, நான் போட்டு போய் இந்த நேரம் இருக்கேக்கவார்.
இருங்க, நான் உங்களோட வாரேன். அப்பாவுக்கு மருந்து வாங்கணும், கடை பூட்டுறதுக்கு முதல் மருந்தை வாங்கிட்டு வரணும். அப்பா நீங்க கவனமா இருந்து கொள்ளுங்க, தங்கச்சி ஆக்களோட. அப்பாவை கவனமா பார்த்து கொள்ளுங்க, தனியா விடாதீங்க. நான் போயிட்டு வாரேன்.
சரி அண்ணா.
இருந்துங்க அப்பா.
சரி இருங்கோ, நான் போட்டு வார்.
வாங்கோப்பா, இந்த சாய்மன கதிரையில் இருங்கோ. டேய் டில்லி, நீ என்ன நினைக்கிறா? நமக்கு இருக்கிற வேலைக்குல அப்பாவுக்கு வருத்தமும் பிடிச்சிட்டு அவர் எல்லாம் பார்த்துட்டு என்னால் இருக்கலாது. என்ன செய்யலாம்?
அதுதான் எனக்கும் ஒரே யோசனையா இருக்கு. எனக்கு இருக்கிற வேலையில் இவரோட அலைய என்னாலே இயலாது. அப்பாங்களை வளர்த்த ஆளாக்கினவர் தான், அவரை கவனிக்க வேண்டிய கடமையும் இருக்கு. ஆனால் எனக்கு தான் நேரம் இல்லையே.
அப்பாவை நினைச்சா கவலையாத்தான் இருக்கு. எனக்கு கச்சேரியில் ஊர்பட்ட வேலை நிறைஞ்சு போய் கிடக்கு. அவரோடு எல்லாம் இணக்கிறது என்னால எல்லாம் முடியாது. வேறு ஏதாச்சும் ஒன்று ஐடியா இருக்கும்.
அக்கா, யாரையாவது வேலைக்கு வச்சு கவனிப்போமா?
வேலைக்கு வச்சோ? வேலைக்கு வச்சா மாசம் மாசம் சம்பளமும் சாப்பாடும் வேற கொடுக்கணும். பத்தாவதுக்கு வேறு பிள்ளையில தகப்பனை கவனிக்கலண்டு கதை வேற ஊருக்குள்ள அடிபடும். நமக்குத்தான் மரியாதை இல்லை. வேறு ஏதாச்சும் யோசனை?
அப்ப அப்பா வயோதிபர் இல்லத்துல சேர்த்து விடுவோமா? மாதம் மாதம் காசை கட்டி கொண்டு வந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை.
அதுதான் சரி லில்லி, அண்ணன் வரட்டும், கதைச்சு போட்டு கொண்டு போய் அங்கே விட்டு.
ம்.
ஜசந்தா, அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்குது?
வா அண்ணா. அண்ணா அப்பா ஓய்வு எடுக்கிறார், கொண்டு போய் மருந்து கொண்டு போய் கொடுங்கோ.
லில்லி, இந்த மாவை கரைச்சி கொண்டு வா. பார்த்தல் பார்த்தல் பார்த்தல்.
கவனமா.
மருந்து.
இப்போ எப்படி அப்பா இருக்குது உங்களுக்கு?
எனக்கு இப்போ நெஞ்சு வலி குறைஞ்சிட்டு சுகமாக இருக்கு. ஆனால் எதுக்கு?
ஏனப்பா ஆனால் என்று இருக்கிறீங்க?
இல்லை, ஒன்றுமில்லை.
இப்போதான் எல்லாம் சரியா போயிட்டு தானே.
ஓ சரிதான். எதுக்கு நீ போய்க்க ரோட்டால் போய்க்க அதில் தம்பி முதிர வீடு இருக்குதானே, ஒருக்கா சொல்லிட்டு போய் என்ன வந்து சந்திக்க சொல்லி. எனக்கு தனியாக இருக்க ஒரே யோசனையாக கிடக்கு.
ஏனப்பா யோசிக்கிறீங்க? இப்போதான் வருத்தம் எல்லாம் சரியா போயிட்டு தானே. பரவாயில்ல, நான் போற வழியில தம்பு மித்தான வர சொல்லிட்டு போறேன். நீங்க கவனமா இருந்து கொள்ளுங்க.
அதுதானே அப்பா, நாங்க எல்லாரும் இருக்கும் போது உங்களுக்கு என்ன யோசனை?
அதுதானே, உங்களுக்கு ஏதாச்சும் இடைஞ்ச வர நாங்க விட்டுருவோமா?
ம். ஓ ஓ
அப்பா நீங்க அண்ணாவோட இருங்கோ, நான் கோயிலுக்கு போயிட்டு வாரோம்.
ஓ
அண்ணா நீ ஆசீர்வாதத்துக்கு வரையிலையோ அண்ணா?
இல்லை, நான் அப்பாவுக்கு முகங்கழுவி விடணும். நீங்க போயிட்டு வாங்க, நான் நிற்கிறேன்.
சரி அப்ப.
என்ன மாஸ்டர் வர சொன்னீங்களா? உங்களோட பிள்ளைகள் கோயிலுக்கு போய் அதில் சொல்லி போட்டு போயினும் என்ன பிரச்சனை மாஸ்டர்?
வாங்க அங்கள் வாங்க, அப்பாவோட இருந்து காய்ச்சி கொண்டிருங்கள். நான் கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு வரேன். நாங்கள்
இப்படி இப்படி வா, இதில் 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 என்ன இப்படி?
என்ன மாஸ்டர் கவலையோட இருக்கிறீங்க? இப்போ கொஞ்சம் சுகம் தானே உங்களுக்கு?
ஓ, எனக்கு இப்போ வருத்தம் எல்லாம் சுகம். ஆனால் இந்த பிள்ளைகளை நினைச்சு தான் ஒரே கவலையாக கிடக்கு.
என்ன மாஸ்டர் பிள்ளைகளை என்ன சின்ன கவலையா இருக்கு உங்களுக்கு? எல்லாரையும் நல்லாக்கி தானே விட்டுருக்கிறீர்கள். எந்த மாஸ்டர் கவலைப்படுறீங்கள்?
இல்லை,
வந்தான் சின்ன உத்தியோகம் என்றாலும் தங்கமான பிள்ளை.
அவரை நினைச்சு தான் எனக்கு கவலையாக கிடக்குது.
என்ற ரெண்டு பிள்ளைகளையும் நல்ல பொம்பளை பிள்ளைகளையும் நல்லா படித்து ஆளாக்கி நல்ல உத்தியோகத்தில் விட்டுருக்காங்க. அது உனக்கு தெரியும் தான். ஆனால் இப்போ வருத்தம் வந்த நேரத்தில் அவைக்கு என்ன பார்க்குறது பெரிய சூமையாக கிடக்கு.
என்ன மாஸ்டர் சொல்றீர்கள்? பெட்டியல் ரெண்டும் உங்களோட மேல உயிரியை வச்சிருக்குகள். உங்களுக்கு ஏதாவது உண்டா உயிரியை கொடுத்துருங்கள், வேந்தனதுக்கு கவலைப்படுறீங்க மாஸ்டர்.
இல்லை தம்பி முத்து, எனக்கு நான் சுகம் இல்லாமல் இருக்கிறதால என்ன இனிமேல் இந்த பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறவைக்கு வீட்டில் இருந்து பார்க்க கொள்ளையெல்லாம் கஷ்டம்னு நினைச்சு அவைக்கு மன வருத்தமாகவும் கிடக்கு. அதே நேரத்தில் தங்களோட சொகுசு வாழ்க்கை பாழாக போயிருமோன்னு பெரிய கவலையாக கிடக்கு. நான் அதை அடுத்த அறை நம்மட அறையில் இருந்து ஓய்வெடுக்க அவை ரெண்டு பேரும் என்னை பற்றி கதைச்சு கொண்டிருந்ததை கேட்டு நான் ஆனபடியால் நான் நினைக்கிற மாதிரி இல்லை, அவைக்கு என்ன பார்க்குறதுக்கு மனம் இல்லை. நான் தான் புல விட்டுட்டேன்.
நீங்கள் என்ன விட விட்டுறீங்க மாஸ்டர்?
இல்லை, இவன் என்ற மூத்த மகன் ஆல்பர்ட்டு படிப்பு குறைஞ்சவனண்டா போல நான் அவனை வடிவாக நேசிக்க இல்லை. அவன் கடமைகள் ஒன்றையும் நான் சரி வர செய்யலை. ஆனால் இந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் தான் நல்லா படிப்பிச்சு ஆளாக்கி நல்ல உத்தியோகத்தில் வச்சு அவை கண்டு அவையோட பேரும் புகழையும் நானும் பசியாரிக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னண்டா என்ன பார்க்குறது அவைக்கு பெரிய சூமையாவில்லை கிடக்கு. அதான் அவன் தனிச்சிருவானு கவலையாக கிடக்கு.
பார்த்தீங்களே மாஸ்டர், நீங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று ஒதுக்கி வச்சீங்கள் அல்பர்ட்டை. அவன் தானே இப்போ உங்களோட குடும்ப பாரத்தை சுமாக்குறான். பாருங்க, அன்றைக்கும் நெஞ்சு வலி என்று சொல்லின உடனே நான் தவார் கந்தூரில் போய் சொல்ல உடனே வந்து டாக்டர்கிட்ட கதை கேள்வி உங்களுக்காக.
உண்மைதான்.
உங்களுக்கு ஒரு உயிரியை கொடுக்குற புள்ளை உண்டு, நல்ல குணமான தங்கமான புள்ள. அதை சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
நான் இப்போ உணர்ந்துட்டேன் தம்பி முத்து, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் என்ன செய்கிறேன், நான் இந்த வாழ்கிற வீட்டை விட மற்ற எனக்கு உனக்கு தெரியும் தானே, நான் உழைச்சி சம்பாதிச்ச மற்ற ரெண்டு வீட்டையும் அந்த தோட்டத்தையும் என்ற ரெண்டு பொம்பளை பிள்ளையோட பேர்லையும் பிரித்து எழுதி விட்டுட்டேன். அவன் தான் தனிச்சு போனான், கஷ்டப்படுகிறான், சின்ன உத்தியோகம், சம்பளமும் குறைவு, அதோட அவன் இன்னும் கல்யாணமும் முடிக்கல. அதுதான் அவனை நினைச்சு கவலையாக கிடக்கு.
இதுதான் சொல்றது மாஸ்டர், பட்டம் படிப்பு மனுஷருக்கு தேவைதான். ஆனால் அது சமூகத்துக்கு பயன்படாமல் போனா வேறு பிரயோஜனம் இல்லை. கோயில் கோயிலாண்டு உங்களோட பிள்ளைகள் திரியினோம், ஆனால் உங்களை பார்க்கணும் இல்லை.
அதுதான் எனக்கும் விளங்கையில் இந்த படித்த பிள்ளைகளுக்கு இந்த கடமை உணர்வு வராமல் விட்டுட்டுது.
கடவுளாக பிறந்த மனுஷர்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு நல்ல மனம் இருக்கத்தான் வேணும் மாஸ்டர். எங்கட மர நூல் மாஸ்டர் என்ன சொல்லுது? மனுஷரை அன்பு காட்டி மதித்து நடக்க வேணுமென்று தான் எங்கட மர நூல் சொல்லுது. உன்னை போல் உன் அயலவனையும் நேசிக்க சொல்லியிருக்கு மாஸ்டர். இது ரெண்டும் ஒரு மனுஷன்கிட்ட இருந்தா தான் முடிவில்லாத வாழ்வை பெறுவான்.
அது உண்மைதான் தம்பி முத்து, எனக்கு விளங்குது. நான் இப்போ நல்லா உணர்ந்துட்டேன்.
எந்த பார்வையில் மாஸ்டர் இந்த ரெண்டு பண்புகளும் உங்களோட மகன் ஆல்பர்ட்ட இருக்கு, அவன்கிட்ட தான் இந்த மனிதம் இருக்கு என்று நான் நினைக்கிறேன்.
அதை நான் உணர்ந்துட்டேன். அவனில் இந்த மனிதத்தன்மையெல்லாம் இருக்குதான். ஆனால் மாஸ்டரா உத்தியோகம் பார்த்தே எனக்கு இந்த மனிதத்தன்மை உனக்கு விளங்கினது எனக்கு விளங்காமல் போச்சு. இந்த புள்ள
அப்போ நீங்கள் மாஸ்டர் இருந்து கதைச்சு கொண்டிருங்கோ, நான் போட்டு அப்புறம் வாரேன் மாஸ்டர்.
இல்லை, இங்கே இரு தம்பி முத்து, இதில் ஒன்றும் இல்லை. இங்கே வாங்க பிள்ளைகளே, இதில் இருங்க, அதில் நில்லுங்க, நான் உங்களோட கொஞ்சம் கதைக்க வேணும்.
இல்லை இல்லை வாங்க பிள்ளைகள், இதில் இருங்க பிள்ளைகள் நீங்கள்.
இல்லை, இதில் என்ன இருக்குது? இரு தம்பி முத்து, எனக்கும் வருத்தம் பிடிச்சிட்டு எவ்வளோ காலத்துக்கு இருப்பேனோ எனக்கும் தெரியாது. நீங்கள் ரெண்டு பேரையும் நான் படிப்பிச்சு ஆளாக்கி நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறீங்க. ஆனால் என்ற மூத்த மகன் உங்களோட அண்ணன் அல்பர்ட்டு தான் சரியாக படிக்காததால் பார்க்குறதும் சின்ன உத்தியோகம், அவன் சம்பளமும் குறைவு. ஆனபடியால் நான் இந்த வாழ்கிற வீட்டை அவன் பேரில் எழுதி வைக்கிறதா முடிவெடுத்துக்கிறேன். அது உங்களுக்கு விருப்பம் தானே?
லில்லி, நீ லோயர் தானே, போய் அந்த பத்திரங்களை ரெடி பண்ணலாம் தானே அம்மா?
என்னப்பா சொல்றீங்க? ஆம்பளை பிள்ளைக்கு யாரும் சீதனம் கொடுக்குற வழக்கம் உலகத்துல இருக்கோ?
அதுதானே அப்பா, இதே நோய்வெடுக்கிற நேரத்துல இதை பத்தி எல்லாம் யோசித்து மண்டியை போட்டு உடைக்கிறீங்க.
நான் ஏற்கனவே என்னிட்ட இருந்த ரெண்டு வீட்டையும் இந்த தோட்டத்தை எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எழுதிட்டேன். அவனுக்கு தான் நான் ஒன்றும் கொடுக்க இல்லையே. அதைத்தான் அதுக்காகத்தான் இந்த வாழ்கிற வீட்டையாவது அவன்கிட்ட கொடுப்போம்னா, அவனுக்கு கொடுப்போம்னா உங்களுக்கு மனமில்லாமல் இருக்கு, இங்கே விரும்புகிறீங்க இல்லையே.
அப்பா, வயசு போன காலத்துல உலகத்தோட வழக்கத்தொண்டையும் மாத்தாம பேசாம இருங்கோ.
அப்பாவுக்கு இப்பதான் ஞானம் பிறந்திருக்கு.
ம்
மகனை தூக்கி தோல்ல வச்சிருக்க ஆசைப்படுறார்.
அப்பா, நீங்க என்ன கதைக்கிறீங்க? ஊர் உலகத்துல எந்த பெத்த தாய் தாப்பன் பெத்த மகனுக்கு சீதனம் கொடுத்தது? எனக்கு கைகால் இருக்குது, கடவுள் நல்ல தேக சோறு தந்திருக்கிறார், நான் உழைத்து வாழ்ந்து கொள்வேன் அப்பா. நீங்க கவலைப்படாமல் இந்த வீட்டை ரெண்டு தங்கச்சி மாறுற பேர்லையும் எழுதி வைங்க. லில்லி, நீ நாளைக்கு இந்த வீட்டை உங்க ரெண்டு பேர்ற பேர்லையும் எழுதுறதுக்கு பத்திரங்களை தயார் பண்ணி கொண்டு வா. என்ன?
சரி அண்ணா, நானும் அக்கா இந்த விஷயமா வெளியால ஒருக்கா போயிட்டு வரோம்.
பார்த்தீங்களே மாஸ்டர், ஆல்பர்ட்ட உள்ள பண்பையும் என்ன விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் பார்த்தீங்களோ?
கையில் தூக்கி வாங்க.
சொன்னால் கேட்பீங்களே மாஸ்டர் நீங்கள். இப்போ வேறுங்கோ என்ன மாதிரி அன்பா சகோதரிகளோட புழங்கவும் சமுதாயத்தில் பேராசைகளை விட்டு எவ்வளவு மக்களோட நல்லா பழகிறார் பாருங்கோ. அயலவர்களை அன்பு செலுத்துறதுல இருந்து எல்லாத்துலேயும் பாருங்க அல்பர்ட்ட எவ்வளோ நல்ல குணம் இருக்கோ இல்லையோன்னு பாருங்க. நான் சொன்னாத கேட்பீங்களோ? அவன்கிட்ட தான் மனிதம் வாழுது மாஸ்டர்.
நான் அதை நல்லா உணர்ந்துட்டேன் தம்பி முத்து. நான் அதை அவன்கிட்ட மனித பண்புகள் வாழ்கிறத நான் இந்த ரெண்டு கண்ணாலையும் கண்டுட்டேன். அதை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. அதை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. அவன்கிட்ட மனிதம் வாழுதுதான்.
மனிதாபிமானம் மனம் பாடும் கானம், மனிதாபிமானம் மனம் பாடும் கானம், மலராகும் அன்புக்கு நிலநீருமாகும், தெய்வீகம் இசையாக அடிநாதமாகும்.
சரியா?
இந்த மனிதாபிமானம், மனிதம் எங்கே என்ற இந்த மனிதாபிமானத்தை பற்றிய நாடகத்தை நாம் எமது பங்கு மக்களின் ஒளிவிழா நிகழ்வாக, இறுதி நிகழ்வாக மேடையேற்றினோம். இம்மனிதாபிமானம், மனிதம் எங்கே என்ற மனிதாபிமான நாடகத்தில் நடித்தவர்கள் தற்பொழுது அறிமுகம் செய்ய இருக்கின்றோம். மகன் அல்பர்ட்டாக திரு ராஜ்குமார் செபஸ்டியான் சோசே அவர்கள், அயலவர் தம்பி முத்தாக திரு அல்டன் விஜயகுமார், பெண் பிள்ளைகளில் மூத்தவராக நடித்தவர் திருமதி தேவகி வடிவேல் வாசன். தேவகி வடிவேல் வாசன். இளைய மகளாக நடித்தவர் செல்வி செரானி ரேமன். இந்நாடகத்துக்கு பின்னணி இசை வழங்கியவர் திரு பிரான்சிஸ். இந்நாடகத்தை எழுதி பயிற்சி அளித்து நெறிப்படுத்தியவர் அடியேன். நன்றி. இத்துடன் எமது ஒளி விழா கலை நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவேறுகின்றன. தற்பொழுது பரிசளிப்பும் அதனைத் தொடர்ந்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் ஐசலாப சீட்டிழப்பும் இடம்பெறும். நன்றி. தற்பொழுது இன்றைய ஒளிவிழா கலை நிகழ்வில் பங்கு பற்றிய எமது பங்கு சிறார்களுக்கும் இன்றைய கலை விழா ஒளி விழா கலை நிகழ்வுகளில் அச்சிறார்களை பயன்படுத்தி நெறிப்படுத்தியவர்களையும் கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெறுகின்றது. முதலில் ஒளிவிழா கலை நிகழ்வுகளை தயாரித்து வழங்கி பயிற்சி அளித்து நெறிப்படுத்தியவர்களுக்கான பரிசில்கள் காத்திருக்கின்றன. இதற்கும் பங்குக்கும் எதுவித தொடர்பும் கிடையாது. வழமை போல் தொடர்பாளராகிய என்னால் எனது குடும்பத்தினால் அவர்களை கௌரவிக்கும் முகமாக இப்பரிசில்கள் வழங்கப்படுகின்றன. பாடல்களுக்கு பொறுப்பாக இருந்து பாடல்களையும் குறு நாடகத்தையும் விவிலிய குறு நாடகத்தையும் தயாரித்து வழங்கியவர் திருமதி ரஞ்சி பிரான்சிஸ். அவருக்கான பரிசிலை வழங்குவதற்காக எனது மனைவி அதை பரிசிலை அவர்களுக்கு வழங்குவார். அடுத்ததாக இசையுடன் கூடிய குறு நாடகத்தையும் அபிநய நிகழ்ச்சியையும் தயாரித்து கவிதை மழையும் பொழிந்த திருமதி ஹெலன் நோபர்ட் அவர்களை அழைக்கின்றோம்.